அம்மா, காலைல பேக்கிங்க?
காலையில் ஏபிசி மால்ட்டு இந்த பேக்கரியில் கேட்டாங்க, 2 கிலோ 100 கிராம் பாக்கெட்டாக 2 கிலோ கேட்டாங்க. அதனால தான் பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். நீ போகும்போது எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு போயிடுவில்ல.
சரிம்மா. எவ்வளோம்மா வந்துச்சு மொத்தம்?
4.5 கிலோ வந்தது. சூப்பர் மணல் மணலாக சூப்பராக இருக்கு. சூப்பராக ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். எங்ககிட்ட இதை மசாலா வகையில் எல்லாம் இருக்குது. மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், இது வந்து இட்லி பொடி, இட்லி பொடி 4-5 வெரைட்டி வச்சுருக்கேன். சிறுதானிய சத்து மாவு, ஏபிசி மால்ட்டு, அது இல்லாமல் கஞ்சி மிக்ஸ் இருக்குது. சூப்பராக எல்லாமே சுத்தமான முறையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இதை பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து டேட்டு ரேட்லாம் போடுறதுக்காக அது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பேக்கரியில் வந்து 2 கிலோ மொத்தமாக கேட்டிருக்காங்க ஹோல்சேல் ரேட்டுக்கு. அவங்களுக்காக இதை பேக் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.